ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு சப்பாத்தி எந்த ஒரு வெஜிடபிளும் இல்லாமல் நம்ம வெங்காயம் தக்காளிலேயே ஒரு கிரேவி செஞ்சு இன்னைக்கு சப்பாத்திக்கு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/2 ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி எந்த ஒரு வாசனை கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட 2 கிராம்பு ஒரு அன்னாச்சி பூ இருந்தது, அதை சேர்த்துருக்கேன். பட்டைலாம் இல்லை, கடைக்கு போய் அதெல்லாம் வாங்கலை. சரி இருக்கிறத வரைக்கும் போட்டு சிம்பிளாக ஒரு கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் இதில் சேர்த்து இதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்குற கேப்பில் 2 தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பழமாக இருக்கிற தக்காளியை 2 தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த தக்காளியை இந்த வெங்காயத்தை கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு அந்த ஜாரை வந்து கொஞ்சம் அலசி இது கூடவே சேர்த்து ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். தக்காளியை வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். நம்ம சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வதக்கியாச்சு. இதில் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல வந்து சிக்கன் குழம்பு மசாலா சேர்க்கறதா இருந்தால் கூட அதை விருப்பப்பட்டீங்கன்னா அதை கூட சேர்க்கலாம். ஒரு 10 ரூபா பேக்கெட்டு ஒரு பேக்கெட் போட்டாலே போதும். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் உப்பு தான் போடுவேன் நான் எப்பயும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். நம்ம தேங்காயை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஒரு 3 பெத்த தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, இதை கட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூனு உடச்ச கடலை, ரொம்ப உடச்ச கடலை வேண்டாம், 2 ஸ்பூன் உடச்ச கடலை. இப்போ இதை அரைச்சிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூனு சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்பும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்து இந்த மிளகாத்தூள் வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை அப்படியே லேசாக கலரி கொடுத்துட்டு நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்ப்போம் இல்லையா, அதனால் கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக ஒரு கிரேவி பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். டக்குன்னு ஒரு சால்னா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு இல்லை, ஒரு 5 நிமிஷம் கொதி வந்தால் நம்மளுக்கு நல்லா மணக்க மணக்க கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாம். கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக கமகமான்னு இருக்கும். நான் கம்மியாக தான் சேர்க்குறேன் கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. இப்போ சப்பாத்தியை ரெடி பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி, கிரேவியும் ரெடி, சப்பாத்தியும் ரெடி, சாப்பிட்றதுக்கு பசங்களும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். கண்டிப்பாக இப்படி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sowmiya ulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது. கிரேவி பாருங்கள், கிரேவியும் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வாய் எனக்கு கொடுங்கன்னு என் பையன் வந்து வாங்கிட்டான். <laughs> Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.